श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणं बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 248, 249 and 250 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்க இருக்கோம். இந்த ஸ்லோகங்களானது வைத்தாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததிக்கு கீழே இருந்துட்டு இருக்கு. இந்த மூன்று ஸ்லோகங்களோட இந்த வைத்தாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியானது புரிய போறது. சென்ற வகுப்புல நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, திவ்யாப்சரோபிஹி உபதர்ஷித தீபவர்கே ரங்காதிராஜ சுபகே ரஜனீ முகேஸ்மின் சம்ரக்ஷிணி சரணயோஹ ச விலாசவருத்தி நீராஜ நாசரமசௌ நயது ஸ்வயம் துவாம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை நம்ம பார்த்து முடிச்சது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இந்த சாயங்கால வேலை பெருமானுக்கு பலவிதமான உபச்சாரங்கள் பண்ணப்படுறது. அப்படி ஒவ்வொரு உபச்சாரம் பண்ணும் பொழுதும் பெருமான ஒரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்திற்கு எழுந்துள்ளும்படி பிரார்த்திக்கணும். அந்த மாதிரி பிரார்த்திக்கக்கூடிய பத்ததி தான் அந்த வைத்தாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி. அப்படி இந்த சாயங்கால வேலையில ரங்கநாதனுடைய சன்னதியில இந்த தாசர்கள் என்ன பண்றா, பந்தங்களை பிடிச்சுட்டு இருக்கா. இந்த தாசிகள் தீபங்களையும் அப்படியே கொண்டு வந்துட்டு இருக்கா. அதன் பிறகு என்ன அப்படின்னாக்கா, அந்த க்ஷீராந்தம் அப்படிங்கிற அமுது பண்றது, இந்த சயனம் சொல்லுவா இல்லையா, அதற்கு முன்னாடி க்ஷீரம் அதை அம்சை பண்ணுவா. க்ஷீரம்னா பால். அந்த க்ஷீரத்தை அமுது பண்ணி மங்களார்த்தி ஆகும். அந்த சமயத்தை இந்த ஸ்லோகத்தால சாதிக்கிறார் சுவாமி. இந்த பரமபதத்துல இருக்கக்கூடிய அப்சரசுகள்லாம் என்ன பண்றானாக்கா தீபங்களை கொண்டு வந்துட்டு இருக்காளாம். அதனால மங்களார்த்தி ஆக வேண்டும். அதற்காக சுவாமி என்ன பண்ணணும், இந்த பாதுகையை சாத்திண்டு அப்படியே உல்லாசமா எழுந்திரளணும் அப்படிங்கிறதான ஒரு பிரார்த்தனை.
அதுதான் இந்த 247வது ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். அதை தொடர்ந்து ஸ்லோகம் நம்பர் 248, அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 248 என்ன ஸ்லோகம் பாருங்க. ஆசனாத் உச்சிதம் ஆசனாந்தரம் ரங்கநாத யதி கந்துமீகசே சன்னதேன விதினா சமர்ப்பிதாம் சப்பிரசாதம் அதிரோக பாதுகாம். ஆசனாதுச்சிதம் ஆசனாந்தரம் ரங்கநாத யதி கந்துமீகசே சன்னதேன விதினா சமர்ப்பிதாம் சப்பிரசாதம் அதிரோக பாதுகாம் அப்படிங்கிறது 248வது ஸ்லோகம். ஏ ரங்கநாத, ஏ ரங்கநாதனே, ஆசனாத் அதாவது ஒரு ஆசனத்திலிருந்து உச்சிதம் தகுந்ததா இருக்கக்கூடிய ஆசனாந்தரம் வேற ஒரு ஆசனத்தை கந்தும், கந்துனா அடைவதற்கு, ஈஹசே எதி ஆசையுடையவராக இருந்தால், சன்னதேன, சன்னதேனா வணங்குகின்ற வணங்கி இருக்கக்கூடிய விதினா அந்த பிரம்மா, விதினா யாரு, பிரம்மாவினால சமர்ப்பிதாம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாம் அந்த பாதுகையை சப்பிரசாதம் சந்தோஷத்தோடு கூட அதிரோக ஏறி அருள வேண்டும். பிரம்மா காத்துட்டு இருக்காராம், பாதுகைய கையில வச்சுட்டு அவருக்கு சமர்ப்பிப்பதற்காக காத்துட்டு இருக்காரு பிரம்மா. அதனால ரங்கநாதனே, ஒரு ஆசனத்திலிருந்து இன்னொரு தகுதியான தகுந்ததா இருக்கக்கூடிய வேற ஒரு ஆசனத்தை அடைவதற்கு ஈகசேயதி இல்லையா, விருப்பத்தோட தான் கேட்கிறா பாருங்க. ஆசைப்படுகின்றீர்களோ அப்படின்னா சன்னதேன வணங்கி இருக்கக்கூடிய விதினா வணக்கத்தோட பிரம்மா காத்துட்டு இருக்கார். காத்துட்டு இருக்கிறதோட எல்லாமே சமர்ப்பிக்கிறார். சமர்ப்பிதாம் அப்படி அவரால சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாம் அந்த பாதுகையை சப்பிரசாதம் நம்ம சந்தோஷத்தோடு கூட அதிரோக என்ன சொல்றார், ஒரு ரங்கநாதனே ஒரு ஆசனத்திலிருந்து வேறொரு ஆசனத்திற்கு எழுந்துள்ள வேணும். பிரம்மா பாதுகை வச்சுட்டு காத்துட்டு இருக்காராம், அதை சாற்றி கொள்ள வேண்டும். இதுதான் அதனுடைய அர்த்தம். பிரம்மா காத்துட்டு இருக்கார் தயாரா அந்த பாதுகையை வச்சுட்டு எம்பெருமானுடைய திருவடியில அந்த பாதுகையில சமர்ப்பிப்பதற்காக காத்துட்டு இருக்கார். அதனால தேவர் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இன்னொரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்திற்கு எழுந்துடணும். அதனால இந்த பாதுகைகளை சாட்சி கொள்ள வேண்டும். எப்படி சொல்றாரு பாருங்க. அதுவும் அப்படின்னாக்கா ஆசை உடையவராக இருந்தால் வலுக்கட்டாயமா சமர்ப்பிச்சிடக்கூடாது. அவளோட விருப்பம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு தான் அந்த விஷயத்தை பண்ணணும்.
இந்த மாதிரி பிரம்மா காத்துட்டு இருக்கார். அப்போ எம்பெருமானத்தை பிரார்த்திக்கிறார், இந்த மாதிரி இன்னொரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்திற்கு எழுந்தருள வேண்டும், அதற்காக இந்த பாதுகையை சாற்றிக் கொள்ள வேண்டும். ஆசனாதுச்சிதம் ஆசனாந்தரம், ஒரு ஆசனத்திலிருந்து மற்றொரு ஆசனத்திற்கு அது எப்படி இருக்கணும்? ஆசனாந்தரம் நாம உச்சிதம் தகுந்ததா இருக்கக்கூடிய ஆசனாதந்திரம். ஏ ரங்கநாத எதி கந்துமீஹசே, எதி ஈஹசே கந்தும் கந்துனா அடைவதற்கு, எதி ஈஹசே ஆசைப்படுவீராயினால் சன்னதேன விதினா, யாரு சன்னதேனா வணக்கத்துடன் கூடியிருக்கக்கூடிய பிரம்மாவால அவர் சமர்ப்பிதாம் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த பாதுகாம் அந்த பாதுகையை சப்பிரசாதம் அதிரூக சந்தோஷத்தோடு கூட ஏறி அருள வேண்டும் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்றார். ஆசனாதுச்சிதம் ஆசனாந்தரம் ரங்கநாத எதி கந்துமீஹசே சன்னதேன விதினா சமர்ப்பிதாம் சப்பிரசாதம் அதிரோக பாதுகாம் அப்படிங்கிறது 248வது ஸ்லோகம். அடுத்து நான் பார்க்க போறது 249வது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஸ்லோகம் நம்பர் 249. என்ன ஸ்லோகம் அது? பரிஜன வனிதாபிஹி பிரேஷித பிராஞ்சலிஸ்துவாம் பிரணமதி மதனோதம் மதனோயம் தேவ சுத்தாந்த தாசஹா பணிபதி சயனீயம் பிராபயித்ரீ சலீலம் பத கமலமியம் தே பாதுகா பர்யுபாஸ்தா. பரிஜன வனிதாபிஹி பிரேஷித பிராஞ்சலிஸ்துவாம் பிரணமதி மதனோயம் தேவ சுத்தாந்த தாசஹா பணிபதி சயனீயம் பிராபயித்ரீ சலீலம் பத கமலமியம் தே பாதுகா பர்யுபாஸ்தாம் அப்படிங்கிறது 249வது ஸ்லோகம். பர்யுபாஸ்தாம் என்ன அர்த்தம்? அடைய வேண்டும்னு அர்த்தம். எதை அடைய வேண்டும்? பத கமலம், அதாவது தாமரை மலர் போல் இருக்கக்கூடிய திருவடியை பர்யுபாஸ்தாம் அடைய வேண்டும் இல்லையா? இப்போ மறுபடியும் என்ன பண்றா? இன்னொரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்துக்கு எழுந்தருள பண்ண இல்லையோ? அப்போ இந்த பாதுகையை தேவர் சாட்சி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதாக எம்பெருமானத்துல பிரார்த்திக்கிற மாதிரி இருக்கு இந்த ஸ்லோகம். ஏ தேவ, ஓ ரங்கநாதனே, இந்த பரிஜன வனிதாபிகி இந்த வேலைக்கார பெண்களால் என்ன பண்ற அப்படின்னாக்கா பிரேஷிதா அனுப்பப்பட்டவனும் சுத்தாந்த தாசா, சுத்தாந்த தாசனா அந்த புறத்து வேலைக்காரனுமா இருக்கக்கூடிய அயம் இந்த மதனஹா இந்த மன்மதனானவன் பிராஞ்சலிஹி கையை கூப்பிக்கொண்டு துவாம் உம்மை என்ன பண்றார் அப்படின்னாக்கா பிரணமதி, பிரணமதினா சேவிக்கிறான். மன்மதன் இவரிடத்துல வந்து வினயத்தோட சேவிச்சுட்டு இருக்கானா இல்லையா? எதற்காக அப்படின்னாக்கா பணிபதி சயனீயம், அந்த ஆதிசேஷனாகிற சயனியம் படுக்கையை சலீலம் இல்லையா விளையாட்டோடு பிராபயித்ரி அடைவிக்கதா இருக்கக்கூடிய இயம் இந்த பாதுகையானது தே உம்முடைய பதகமலம் நம தாமரை பூ போல் இருக்கக்கூடிய திருவடியை பர்யுபாஸ்தாம் அடைய வேண்டும் அப்படிங்கிற. என்ன அர்த்தம்னாக்கா, பெருமாளே பெருமானே, இந்த அந்தப்புறத்து வேலைக்காரர்கள் என்ன பண்றா, மன்மதனை அனுப்பி இருக்கிறார்கள். எதற்காக? ஆதிசேஷனாகிய சயனத்திற்கு பாதுகையை சாற்றிக்கொண்டு உல்லாசமாக எழுந்தருள வேண்டும். இப்போ அந்த புறத்துக்கு எம்பெருமானை அழைத்து செல்வதற்காக மன்மதனை அணைச்சு வச்சிருக்கா. அதற்காக தேவர் என்ன பண்ணணும், அந்த பாதுகைகளை சாற்றிக்கொண்டு எழுந்தருள வேண்டும் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து அமைஞ்சிருக்கு. என்ன ஸ்லோகம்? பரிஜன வனிதாபிகி பிரேஷித பிராஞ்சலிஸ்துவாம் பிரணமதி மதனோயம் அயம் மதனஹா. இந்த மன்மதனானவன் எப்படி வந்திருக்கான்? பிராஞ்சலிஹி, எதுக்குனாக்கா கையை கூப்பியவனாய் கொண்டு துவாம் உம்மை பிரணமதி, பிரணமதினா சேவிக்கிறான் இல்லையா? அப்பேற்பட்ட ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அதனால தேவர் என்ன பண்ணணும்? இயம் இந்த பதகமலம் தாமரை பூ போன்ற இந்த பாதுகைகளை என்ன பண்ணணும்? பாதுகா பர்யுபாஸ்தாம். தேவர் இத திருவடியில இந்த பாதுகையில அடைய வேண்டும், சேர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதாக இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். ஸ்லோக நம்பர் 249. பரிஜன வனிதாபிஹி பிரேஷித பிராஞ்சலிஸ்துவாம் பிரணமதி மதனோயம் தேவ சுத்தாந்ததாசா பணிபதி சயனீயம் பிராபயித்ரி சலீலம் பதகமலமியந்தே பாதுகா பர்யுபாஸ்தாம். பெருமாளே, அந்த புறத்து வேலைக்காரர்கள் என்ன பண்றா? மன்மதனை அனுப்பிச்சிருக்கா. ஆதிசேஷனாகிய அந்த சயனத்திற்கு பாதுகையை சாற்றிக்கொண்டு தேவர் உல்லாசமாக எழுந்திரள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமா அமைஞ்சிருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 250, 250வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தோட இந்த வைத்தாலிக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியானது 9வது பத்ததியானது முடிகிறது. அடுத்து 10வது பத்ததிக்கு நாம போக போறோம். இப்ப நம்ம கடைசியா இருக்கக்கூடிய ஸ்லோகம் பார்த்துட்டு என்னன்றதை சொல்லலாம். இது நிகம வந்தி வச்சசா சமயே சமயே கிரகீத சங்கேதா அபிசரதி ரங்கநாதா பிரதிபத போகாய பாதுகே பவதி. இது நிகம வந்தி வச்சசா சமயே சமயே கிரகீத சங்கேதா அபிசரதி ரங்கநாதா பிரதிபத போகாய பாதுகே பவதி அப்படிங்கிறது இந்த 250வது ஸ்லோகம். ஏ பாதுகையே, எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, இதுல இந்த மாதிரி நிகம, நிகமனா வேதங்கள், வேதங்களாகிற வந்தி, வந்தினா யாரு? ஸ்தோத்திரம் பண்றவாளுடைய, யார் ஸ்தோத்திரம் பண்றாளோ எம்பெருமான குறிச்சு அவளுக்கெல்லாம் வந்தின்னு பேரு. அப்படி அவளால ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய வச்சசா அந்த வார்த்தைகளாலே சமயே சமயே அப்படின்னா அந்தந்த சமயங்களில் அர்த்தம். சமயே சமயம்னா அந்தந்த ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய சமயங்களிலே கிரகீத அறியப்பட்டிருக்கக்கூடிய சங்கேதா அந்த ஏற்பாட்டை உடையவதாக இருக்கு. அதாவது சங்கேதனா ஒரு விஷயத்தை நமக்கு சூச்சனா பண்ணி கொடுக்கிறது, இந்த சமயத்தை இது பண்ண வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சூச்சனா பண்ணி கொடுக்கிறது தான் அந்த சங்கேதகான்னு பேர். அப்படி கிரகீத அறியறது அந்தந்த சமயத்துல அதாவது பண்ணணும்னு கூடிய அது எப்படி அறிய முடியும்? கிரகீதன அறியறது, சங்கேதா கிரகீத சங்கேதனா அந்த சங்கேதத்தை வச்சுட்டு அடையிறது. அது எப்போ? சமயே சமயே அந்தந்த சமயங்கள்ல இல்லையா? சங்கேதா அந்த ஒரு ஒரு அறிகுறி, அந்த விஷயங்களை சூச்சனைகளை பிரதிபத போகாய அந்தந்த சுகத்தை அனுபவித்திருப்பதற்காக, எந்தெந்த சுகம் எந்தெந்த சமயத்துல அனுபவிக்கணுமோ அந்தந்த விஷயத்தை அனுபவிப்பதற்காக இல்லையா? அதன் பொருட்டு ரங்கநாதா ஸ்ரீ ரங்கநாதன் அபிசரதி அடைகிறார் அப்படிங்கிறதாக இங்க நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி. இந்த ரங்கநாதன் இருக்கானே பெருமான், அந்த ரங்கநாதன் எந்தெந்த சமயத்துல எந்தெந்த விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சங்கேதம், அந்த சங்கேதத்தை கிரகீத அடைவதற்காக அது அடையிறார். அது இவா மூலமா நடக்கிறது. இந்த வந்தின்னு சொல்லக்கூடிய யாரெல்லாம் எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்களோ அவர்களுடைய அந்த வச்சசா வார்த்தையினாலே எப்பப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய சமயே அந்தந்த சமயத்துல கரெக்டா அவெல்லாம் சூச்சனா பண்ணி கொடுக்குறா. அதன் அடிப்படையில சுவாமி என்ன பண்றாருனாக்கா பிரதிபத போகாய அந்த சுகத்தை அனுபவிப்பதன் பொருட்டு, அந்த சுகத்தை அனுபவிப்பதற்காக ரங்கநாதா ஸ்ரீ ரங்கநாதன் அபிசரதி, அபிசரதினா அடைகிறார் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். இதி நிகம வந்தி வச்சசா, இந்த வேதங்களாகிற ஸ்தோத்திரம் பண்றது ஒல்லி எம்பெருமான் அந்த வச்சசா வார்த்தைகளாலே அது என்ன பண்ணி கொடுக்கறது? ஸ்தோத்திரம் பண்றதுனா என்ன அர்த்தம்னாக்கா அப்பப்ப சங்கேதம் பண்ணி கொடுக்கறதுன்னு அர்த்தமா. அதன் பொருட்டு எம்பெருமான் அந்தந்த சுகபோகங்களை அனுபவித்தார் அப்படிங்கிறதாக தாத்பரியம். இது நிகம வந்தி வச்சசா சமயே சமயே கிரகீத சங்கேதா அபிசரதி ரங்கநாதா பிரதிபத போகாய பாதுகே பவதி.
இதி ஸ்ரீ கவிதார்க்கிக சிம்மஸ்ய சர்வதந்திர சுதந்திரஸ்ய ஸ்ரீமத் வெங்கடநாதஸ்ய ஸ்ரீமத் வேதாந்தாச்சாரியஸ்ய கிருதிஷு ஸ்ரீ ரங்கநாத பாதுகா சகஸ்ரே நவமி வைத்தாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவதான வைத்தாளிக பத்ததியானது இதோட முடியறது இல்லையா? இந்த கடைசி ஸ்லோகத்தை என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, இந்த மாதிரி அந்தந்த காலங்கள்ல உபனிஷத்துக்கள் காலங்களை தெரிவிக்கிற போது அந்தந்த சுகங்களை அனுபவிப்பதற்காக ஸ்ரீ ரங்கநாதன் உன்னை சாற்றிக் கொள்கிறார். அப்பேற்பட்ட வசதி மேன்மை அந்த பாதுகைகளுக்கு உண்டு அப்படிங்கிறதாக அந்த பாதுகை நடத்துல சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த வைதாளிக பத்ததியில இருக்கக்கூடிய 10 ஸ்லோகங்கள். இதோட 250 ஸ்லோகங்களானது பூர்த்தியானது. இதன் பிறகு 10வது பத்ததியாக இருக்கக்கூடிய சிருங்கார பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 10வது பத்ததி அதை ஆரம்பிச்சு இந்த மாசம் தொடர்ந்து நம்ம அதுல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள், அதை எப்படி உச்சாரணம் பண்றது, அதை எப்படி சந்த சேவிக்கிறது அப்படிங்கிறத நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்த்துட்டு கூடவே ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் என்னென்ன தாத்பரியம் அப்படிங்கிறதை நம்ம ஒரு ஒரு சனிக்கிழமையும் அந்த ஸ்லோகங்களை எடுத்துட்டு நாம அதனுடைய அர்த்தத்தை அனுபவிக்கலாம். இதோட இந்த 250 ஸ்லோகங்களானது பூர்த்தியாருது. நம்ம மெல்ல மெல்ல திரும்ப திரும்ப சொல்ற அதே வாச்சகம்தான். கச்சன் பிபீலிகோ யாதி யோஜனானாம் சதான்யபி ந கச்சன் வைனதேயோபி பதமேகம் ந கச்சதி அப்படிங்கிற ரீதியில நாம ஒரு எறும்பு போலதான் ஊர்ந்துட்டு இருக்கோம். எறும்பால எவ்வளவு ஸ்லோவா போக முடியுமோ ஆனா போயிட்டே தான் இருக்கும், நிக்க போறது இல்லை இல்லையா? ஆனா கருடன்றவ என்ன பண்ண, வைனதேயா ரொம்ப வேகமா போகக்கூடியதுதான். ஆனா அது உட்காந்துரும் ஒரு இடத்துல, அப்புறம் போலாம் அப்படின்னு உட்காந்துருச்சுன்னா அதால என்ன பண்ண, பதமேகம் நகச்சதி, ஒரு அடி கூட நகர முடியாது. ஆனா எறும்பு பிப்பீலிக்கான எறும்பு அப்படி கிடையாது. கச்சன் பிப்பீலிகோ யாதி, அது மெல்ல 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 சிறுக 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 நகர்ந்தாலும் அதனுடைய இலக்கு அப்படிங்கிறது அது கண்டிப்பா தொடதான் போறது. அந்த மாதிரி நம்ம மெதுவாதான் எறும்பு போலதான் போயிட்டு இருக்கோம். இருந்தாலுமே 250 ஸ்லோகங்களை நாம வந்து பூர்த்தி பண்ணியிருக்கோம். பெரிய விஷயம்தான். அந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து நாம என்ன பண்ணணும், பாராயணம் பண்ணுங்கோ. பிரதிதினம் ஒரு நாளைக்கு ஒரு பத்ததி அப்படிங்கிற விதத்துல பாராயணம் பண்ணுங்கோ. அர்த்தத்தோட நாம அதை வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷம், பாக்கியம். அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். தாசன் கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
धन्यवादाः स्वामिन्, धन्यवादाः.
धन्योस्मि स्वामी.
धन्योस्मि स्वामी.
ஏன்னா மத்தது காலில் படக்கூடாது.
ధన్యోస్మి స్వామి.
ధన్యోస్మి స్వామి.
ధన్యోస్మి.